குதிரை முகம் கொண்ட ஹயக்ரீவ விஷ்ணுவும் உண்டு, சிங்க முகம் கொண்ட நரசிம்ம விஷ்ணுவும் உண்டு, பன்றி முகம் கொண்ட வராக விஷ்ணு உண்டு, சரப முகம் கொண்ட சரபேஸ்வர சிவன் உண்டு, சிங்க முகம் கொண்ட பிரத்யங்கரா தேவி உண்டு, பன்றி முகம் கொண்ட வாராகி தேவி உண்டு, குரங்கு முகம் கொண்ட அனுமனும் உண்டு, யானை முகம் கொண்ட கணபதியும் உண்டு. இவற்றுள் யாருக்கு அதிக கோவில்களும் பக்தர்களும் இருக்கிறதென்றால் நம் கணபதிக்குத்தான் இருக்கிறது. கணபதி பரபிரம்ம பகவான். கணபதி உருவத்தை பார்த்தாலே ஒரு விளையாட்டு பக்தி வருகிறது. அவரது ரூபம், குணம், அருள் எல்லாம் லீலைகளே. இன்னும் அவரது சில ரசமான லீலைகளை சிந்திப்போம். திருக்கடையூரில் ஒரு பிள்ளையார் தேவர்கள் மதிக்காததால், தவறு செய்ததால் அமிர்த கலசத்தை மறைத்து விட்டார். தேவர்கள் துதித்து மன்னிப்பு கோரியதும் அமிர்த கலசம் ஈந்தாராம். அந்த பிள்ளையார் பெயரே கள்ளவாரண பிள்ளையாராகும். திருவாரூருக்கு அருகில் திருக்காரையில் தியாகராஜ சந்நிதியில் ஒரு கணபதியின் பெயர் விசித்திரமான பெயர். அவர் பெயர் கடுக்காய் பிள்ளையார். ஒரு வியாபாரி ஜாதிக்காய் கொணர்ந்தான். அதற்கு சுங்கவரி உண்டு. முன்னும் பின்னும் கடுக்காய் என்று சொல்லி சுங்கம் கட்டவில்லை. மறுநாள் வியாபாரத்திற்கு கடை பரப்பினால் கொண்டு வந்த ஜாதிக்காய் மூட்டையாவும் கடுக்காயாக மாறியது. அவன் வியந்தான், நொந்தான். கணபதியை வேண்டி சுங்கம் கட்டிவிடுகிறேன், தயவு செய்து ஜாதிக்காயாக மாற்ற வேண்டும் என்றான். வேண்டிய பக்தனுக்கு அருள் புரிந்தார். யாவும் ஜாதிக்காயாக மாறியன. தித்திப்பு மோதகம் உண்ணும் பிள்ளையார் கடுக்காய் பிள்ளையாராகிவிட்டார். அடுத்ததாக கரும்பாயிர பிள்ளையார். கடுக்காய் கசக்கும், கரும்பு இனிக்கும். கடுக்காய் பிள்ளையார்.